அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகளே, தொட்டிலில் குழந்தையாக இருந்தபோது பேசிய மூன்று குழந்தைகள், அது எந்தெந்த குழந்தைன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மூன்று பேர் தவிர எவரும் தொட்டிலில் குழந்தையாக இருந்தபோது பேசியதில்லை. முதலாவது மரியமின் மகன் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது ஜுரைஸ் என்பவருடன் இணைந்து பேசப்பட்ட குழந்தை, மூன்றாவது இனி இந்த ஹதீஸில் பின்னே கூறப்படுபவர். ஜுரைஸ் என்பவர் வணக்கசாலியாக இருந்தார். தனக்கென ஒரு ஆசிரமம் ஏற்பாடு செய்து அதிலேயே இருந்தார். அவர் தொழுது கொண்டிருக்கும் போது அவரிடம் அவரது தாயார் வந்தார். ஜுரைஸே என அழைத்தார். இறைவா, என் தாயார் அழைக்கிறார், நான் தொழுகையில் உள்ளேன், என்ன செய்வது என்று மனதிற்குள் கூறிக்கொண்டார். தாயாரின் அழைப்பிற்கு பதில் கூறாமல் தன் தொழுகையில் ஈடுபட்டார். அவரது தாயார் திரும்பிவிட்டார். மறுநாளும் தொழுது கொண்டிருக்கும் போது அவரிடம் அவரது தாயார் வந்தார். ஜுரைஸே என்று அழைத்தார். இறைவா, என் தாயார் அழைக்கிறார், நான் தொழுகையில் உள்ளேன், என்ன செய்வது என மனதிற்குள் கூறிக்கொண்டு தன் தொழுகையில் ஈடுபடலானார். மறுநாளும் தொழுது கொண்டிருக்கும் நேரத்தில் அவரது தாயார் வந்தார். ஜுரைஸே என்று அழைத்தார். இறைவா, என் தாய் அழைக்கிறார், நான் தொழுகையில் உள்ளேன், என்ன செய்வது என மனதிற்குள் கூறிக்கொண்டு தன் தொழுகையில் ஈடுபடலானார். அப்போது அவரது தாயார், இறைவா, விபச்சாரிகளின் முகங்களை இவன் காணும் வரை இவனை நீ மரணிக்கச் செய்யாதே என்று பிரார்த்தித்தார். ஜுரைஸ் பற்றியும் அவரது வணக்கம் பற்றியும் பனு இஸ்ரவேலர்கள் புகழ்ந்து பேசிக்கொண்டார். அப்போது மிக அழகியான விபச்சாரம் செய்யும் ஒரு பெண் ஒருத்தி, நீங்கள் நாடினால் அவரை நான் குழப்பி விடுவேன் என்று கூறினார். அவரை அவள் தன் பக்கம் ஈர்க்க முயற்சித்தாள். எனினும் ஜுரைஸ் அவளை திரும்பி பார்க்கவே இல்லை. பிறகு அவரின் ஆசிரமத்தில் தங்கி செல்லும் ஒரு ஆடு மேய்ப்பவனிடம் வந்து அவனை அவள் தன் வலையில் விழச் செய்தாள். அவனும் அவளுடன் உடலுறவு கொண்டான். அவள் கர்ப்பிணி ஆனாள். அவள் குழந்தையை பெற்றதும் இந்த குழந்தை ஜுரைஸுடையது என்றாள். உடனே பனு இஸ்ரவேலர்கள் ஜுரைஸிடம் வந்து அவரை ஆசிரமத்தை விட்டு வெளியேற்றினார்கள். அவரது ஆசிரமத்தை இடித்தார்கள். அவரையும் அடிக்க துவங்கினார்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். நீ இந்த விபச்சாரியிடம் விபச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளாய், அவள் ஒரு குழந்தையும் பெற்றுவிட்டாள் என்று கூறினார்கள். அந்த குழந்தை எங்கே என்று கேட்டார். உடனே குழந்தையை அவர்கள் கொண்டு வந்தார்கள். நான் தொழ வேண்டும், என்னை விடுங்கள் என்று கூறிவிட்டு தொழுதார். தொழுது முடிந்ததும் குழந்தையிடம் வந்தவர் அதன் வயிற்றில் குத்தினார். சிறுவனே, உன் தந்தை யார் என்று கேட்டார். ஆடு மேய்ப்பவனான இன்னார்தான் என்று சிறுவன் கூறினான். மக்கள் ஜுரைஸிடம் வந்து அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார்கள். உன் ஆசிரமத்தை தங்கத்தால் நாங்கள் கட்டித் தருவோம் என்று கூறினார்கள். வேண்டாம், முன்பிருந்தது போல் மண்ணால் அதை மீண்டும் கட்டித்தாருங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் செய்தார்கள். மூன்றாவது குழந்தையான ஒரு குழந்தை தன் தாயாரிடம் பால் குடித்து கொண்டிருந்தது. அப்போது அழகிய விலை உயர்ந்த ஒரு வாகனத்தின் ஒருவர் போய்க் கொண்டிருந்தார். அக்குழந்தையின் தாயார், இறைவா, இது போன்ற என் மகனை ஆக்கு என்று வேண்டினார். மார்பகத்தை விட்டு வாயை எடுத்த அந்த குழந்தை அவரை உற்று நோக்கி, இறைவா, இவர் போல் என்னை ஆக்கிவிடாதே என்றது. பின்பு தன் தாயாரின் மார்பகத்தில் பால் குடித்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, தன் ஆட்டு காட்டி விரலை தன் வாயில் வைத்து சுவைத்து காட்டி அந்த குழந்தையின் பால் குடித்ததை விளக்கியது இப்போது பார்ப்பது போல் உள்ளது. அந்த சம்பவத்தினையே தொடர்ச்சியாவது, ஒரு அடிமை பெண்ணை அடித்துக்கொண்டு சிலர் சென்றார்கள். நீ விபச்சாரம் செய்தாய், நீ திருடினாய் என அவர்கள் கூறினார்கள். அந்த பெண்ணோ ஹஸ்பி அல்லாஹ் வனிஅமல் வக்கீல், அல்லாஹ் போதுமானவன், அவன் பாதுகாப்பதில் வல்லவன் என்று கூறினாள். அப்போது அக்குழந்தையின் தாயார், இறைவா, இவளைப் போல் என் மகனை ஆக்கிடாதே என்று கூறினார். பால் குடித்ததை விட்டு அந்த குழந்தை அவளின் பக்கம் பார்த்து, இறைவா, இவளைப் போல் என்னை ஆக்கு என்று கூறியது. பின்னர் தாயும் மகனும் பேசினார். மகனே, நல்ல தோற்றமுடைய ஒருவர் சென்றார். அப்போது நான் இறைவா இவரைப் போல் என் மகனை ஆக்கு என்றேன். நீயோ இறைவா இவரைப் போல் என்னை ஆக்காதே என்றாய். மேலும் இந்த அடிமை பெண்ணை அவள் விபச்சாரி திருடி என கூறிக்கொண்டே சிலர் அடித்தவாறே சென்றார்கள். இறைவா இவளைப் போல் என் மகனை ஆக்கிடாதே என்று கூறினேன். நீயோ இறைவா அவளைப் போல் என்னை ஆக்கிவிடு என்று கூறினாயே என்று குழந்தையின் தாயார் கேட்டார். அம்மா, அந்த மனிதர் மக்களை அடக்கி ஆள்பவர். எனவேதான் நான் இறைவா என்னை அவரைப் போல் ஆக்கிவிடாதே என்றேன். இந்த பெண்ணை அவர்கள் அவள் விபச்சாரம் செய்யாதிருந்தும் அவளை விபச்சாரி என்று கூறினார். அவள் திருடாமல் இருந்தும் திருடி என்று கூறினார். எனவே நான் இறைவா அவளைப் போல் என்னை ஆக்குக என்று கூறினேன் என்று குழந்தை கூறியது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறினார்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லீம். இந்த ஹதீஸ் வந்து பதிவாயிருக்குது.